அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வீட்டில் வந்துட்டு யாருக்காவது தொடர்ந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆகிட்டே இருக்குது, மாறி மாறி யாருக்காவது குடும்ப நபர்களில் மாறி மாறி உடல்நிலை சரியில்லாமல் ஆகிட்டுருக்கு, மருத்துவமனைக்கு அடிக்கடி போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க. அதாவது ரொம்ப எளிய பரிகாரம், கண்டிப்பாக இந்த நிலை மாற்றம் கொடுக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரங்கிக்காய், அதாவது சிகப்பு பூசணிக்காயின்னு சொல்லுவோம். இந்த சிகப்பு பூசணிக்காயை வந்து வாங்கி இப்போ கோவில்களில் வந்து இப்போ அன்னதானம் கொடுப்பாங்க. கோவில்களில் இல்லை எங்கேயாவது அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டீங்க அப்படின்னா இந்த சிகப்பு பூசணிக்காயை வாங்கி அந்த அன்னதானத்துக்கு வாங்கி கொடுங்க. ஒன்று வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா 3 வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் இந்த உடல்நிலை கோளாறு வந்து கண்டிப்பாக சரியாகும். மருத்துவமனைக்கு அடிக்கடி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை வந்து மாறும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரங்கிக்காய் அந்த பூவை தான் நம்ம வந்து மார்கழி மாதம் சாணம் பிடிச்சி நம்ம கோலத்தில் வைக்கும்போது இந்த பூவை தான் வச்சு படைச்சி நம்ம வாசலை அலங்காரம் செய்வோம். அதாவது அந்த பிள்ளையாருக்கு படைப்போம். அதாவது வினை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகருக்கு படைக்கக்கூடிய அந்த பூவில் வந்த அந்த பரங்கிக்காயை எடுத்து நம்ம தானம் கொடுக்கும்போது நம்ம வினையெல்லாம் கண்டிப்பாக தீரும். கண்டிப்பாக நம்பிக்கையாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அதாவது இந்த உடல்நிலை சரியில்லாமல் போகிற இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக சரியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நல்ல தகவலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நன்மை அடையட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.